வருகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருது. இந்த சந்திர கிரகணம் சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் கலந்த ஒரு இது இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த கிரகண பீடைங்கிறது இது வந்து நம்முடைய சாஸ்திரங்களில் ரொம்ப முக்கியமான சொல்லியிருக்கு. அதுக்கு பிராயச்சித்தங்களும் ஸ்நானங்களும் பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கு. ரொம்ப சுத்தமாக புனிதமாக இருக்கணும், சாப்பிடக்கூடாது, இது மாதிரி நிறைய நியம நிஷ்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு ஸ்தலம், மற்ற கோயில்கள்லாம் இப்போ கிரகண காலத்தில் பூட்டிடுவாள். பூட்டிட்டு அந்த கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் சொல்லப்போனால் சுவாமி சிலையை கூட ஒரு துணியை போட்டு மூடிடுவாள். அந்த கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் பிராயச்சித்தம் பண்ணி அபிஷேகங்கள்லாம் பண்ணி தான் கோயிலை திறப்பா. திறந்து இந்த மாதிரி இருந்தாலும் ஆனால் ஒரே ஒரு ஸ்தலத்தில் எந்த சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, அது மட்டும் கிடையாது, யாராவது இறந்தான்னா இங்கெல்லாம் மற்ற கோயிலெல்லாம் கதவு பூட்டிடுவா. அந்த பாடி எடுத்துன்னு போய் தகனம் பண்ணதுக்கு எடுத்து அதுக்கப்புறம் தான் தண்ணியை தெளித்து அப்புறம் கோயிலை வந்து திறப்பா பிராயச்சித்தம் பண்ணி. ஆனால் ஒரே ஒரு ஸ்தலத்தில் யார் இறந்தாலும் சரி, யார் வந்து கோயிலுக்கு பக்கத்தில் இறந்தாலும் சரி, அதே மாதிரி கிரகணமாக இருந்தாலும் சரி, ஒரு கோயில் எப்பயுமே திறந்தே இருக்கும். அங்கே வந்து வழிபாடு நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து ருத்ரபூமின்னு பேர். அந்த ருத்ரபூமியில் அந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்புலேயே மயானம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பணம் எரிஞ்சுட்டே இருக்கும். சுவாமிக்கு அந்த பணம் எரிகிற நெருப்பே சுவாமிக்கு தீபம் மாதிரி. அப்பேற்பட்ட அங்கே யமதர்மராஜனுக்கு சந்நிதி இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஞானஸ்தலம் அது மயான பூமி, ருத்ரபூமி. அப்பேற்பட்ட ஸ்தலம் ஸ்ரீவாஞ்சியம்ங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சந்திர கிரகணத்தை அன்னைக்கு கூட சூரிய கிரகணத்துக்கு கூட கோயில் திறந்தே தான் இருக்கும். அதே மாதிரி யாராவது இறந்தால் கூட அந்த கோயில் நட சாத்த மாட்டான். ஏன்னா அது ருத்ரபூமி, மயான பூமி. அங்கே எமதர்மராஜன் இருக்கார். அந்த அங்கே ஈஸ்வர சுயம்பு மூர்த்தி ஸ்ரீ வாஞ்சிநாத பெருமாள், ஸ்ரீ வாஞ்சிநாத பெருமாள். அவர் வந்து ரொம்ப சக்தி உள்ள ஒரு பெருமாள், சுயம்பு மூர்த்தி. அது மட்டும் கிடையாது, அந்த கோயிலில் ராகு கேதுக்கள் வந்து ஒரே சிலையில் இருப்பாள். இது மாதிரி அந்த கோயில் வந்து ஒரு ஞானஸ்தலம். அங்கே இருக்கிற குளத்தில் குளித்தாலே எப்பேற்பட்ட வியாதிகளும் போயிடும். இன்னும் சொல்லப்போனால் மிருத்யுன்னு சொல்லக்கூடிய அந்த மரண தோஷம் கூட போயிடும். அதனால் இந்த கிரகண பீடையை சரியாக யாரும் அனுஷ்டிக்காதவாலாம் ஒரு தடவை ஸ்ரீவாஞ்சியம் போய் அந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணி அந்த வாஞ்சிநாத தரிசனம் பண்ணி அந்த யமதர்மராஜன் வாஞ்சிநாதன் தரிசனம் பண்ணி அந்த ராகுகேது தரிசனம் வந்தால் இந்த கிரகண பீடையை ஒழுங்காக கடைப்பிடிக்காதவா, அதுக்கு பரிகாரம் பண்ணவாலாம் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வந்தாலே போதும், அவளுக்கு அந்த தோஷமெல்லாம் அந்த கிரகண தோஷமெல்லாம் நீங்கிடும்.